எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்குற இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா, ஒரு அழகாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி குடி வர்றதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அருமையான நாற்பத்தி அஞ்சு சென்ட் தென்னந்தோப்பு சேலுக்கு பார்க்குறோம். இந்த இடம் கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொள்ளாச்சியிலேருந்து கோயம்புத்தூர் போகிற மெயின் ரோட்டில் கோவில்பாளையம், கோவில்பாளையத்துலேருந்து கிழக்கு சைடு கரெக்டாக நாலு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா நம்ம பூமிக்கு ரீச் பண்ணிடலாம். தோட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தார் ரோட் பேஸில் அமைஞ்சிருக்கு. ஏரியா மெயினாக நல்ல நீட்டான ஏரியா. நம்ம தோட்டத்துக்கு ஆப்போசிட்லேயே இப்போ ஒரு ஃபார்ம் ஹவுஸ் ஆகிட்டுருக்கு. அதே மாதிரி நம்ம தோட்டத்துக்கு கிழக்கு சைட்லேயும் ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது, மேற்கு சைட்லேயும் ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது. நம்ம இடம் வந்து பார்த்திங்கன்னா வடக்கு ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. தோட்டமும் அவ்வளோ அருமையாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. நாற்பத்தஞ்சு சென்ட் ஃபுல்லாகவே தென்னை மரங்கள், அதுவும் நல்ல காப்பு. ஒவ்வொரு தேங்காயும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூறு கிராம் மேலே இருக்கக்கூடிய மரங்கள். நல்ல இயற்கை உரம் கொடுத்து நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. தோட்டமும் நல்லா ஸ்கொயராக அமைஞ்சிருக்கு. நம்மளுக்கு நல்ல வாஸ்து வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் பூமி சூப்பராக இருக்கும். நம்ம இடத்துக்கு கிழக்கு சைடில் பாருங்கள், மேக்ஸிமம் ஃபார்ம் ஹவுஸ் வந்து வேலை முடிய போகுது, அதுலேயும் குடி வந்துடுவாங்க. மெயினாக இந்த ஏரியாவில் எல்லாமே ஒரு நல்ல கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி நல்ல டீசெண்டான ஆளுங்க நீட்டாக வாங்கி நீட்டாக பராமரிப்பு பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஏரியாவில் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. தண்ணீர் சோர்ஸுக்கும் குறையே கிடையாது. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா. நம்ம தோட்டத்துக்கு வாரத்துக்கு ஒரு நாள் ஃபுல் டே வாட்டர் நம்மளுக்கு ஃபெசிலிட்டி இருக்குது. தண்ணி இருக்கிறதுனால தான் ஃபுல்லாகவே வாழையும் உள்ளே போட்டிருக்காங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரநூறு உங்களுக்கு நேந்திர வாழை போட்டிருக்காங்க. அதே மாதிரி நூறு செவ்வாழை உள்ளே போட்டிருக்காங்க. தோட்டம் அந்த அளவுக்கு அவங்களே வேலை செஞ்சு நீட்டாக பராமரிப்பு பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உள்ளே வந்து பொரியல் தட்டக்காயும் போட்டிருக்காங்க. உங்களுக்கு தோட்டத்தை அந்த அளவுக்கு பராமரிப்பு பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. மெயினாக நம்ம ஒரு இடம் வாங்குறோன்னா மெயினாக நீட்டான ஏரியாவாக இருக்கணும், பக்கத்துலேயே வீடுகள் இருக்கணும். ஒரு வந்து நம்ம ஒரு சைட்டு வாங்கி வீடு கட்டுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி தோட்டத்தில் வாங்கி வீடு கட்டிக்கிட்டிங்கன்னா, அதுவும் பக்கத்துலேயே வீடு இருக்கிறதுனால நம்மளுக்கு நல்ல ஒரு அமைதியான ஏரியா, கொஞ்சம் நீட்டாக இருக்கணும், கொஞ்சம் டீசெண்டாக இருக்கணும், நம்ம வந்தால் ரெண்டு நாளைக்கு நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. தோட்டம் நல்லா கார்டன் மாதிரி மெயின்டைன் பண்ணி அவ்வளோ சூப்பராக பண்ணி வச்சுட்ருக்காங்க. எல்லாத்துக்குமே எல்லா தென்னை மரங்களுமே ட்ரிப் இரிகேஷன் போட்டிருக்காங்க. தென்னை மரங்களுக்கு மட்டும் இல்லை, இவங்க போட்டுற அத்தனை வாழை கிட்டத்தட்ட முந்நூறு வாழை மரங்கள் வச்சுருக்காங்க. எல்லாத்துக்குமே ட்ரிப் இரிகேஷன் போட்டிருக்காங்க. நீங்கள் பின்னாடி மறுபடியும் நம்ம வாழை கீது போடணும்னாலும் நீங்கள் ட்ரிப் இரிகேஷன் போட்டுக்கலாம். இந்த வாழை வரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷம் டைம் எடுத்துக்கும். எல்லாமே நல்ல வருமானத்தோட பண்ணி வச்சுருக்காங்க. இந்த தோட்டத்தோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏக் சென்ட் ஒரு சென்ட்டின் விலை ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ஃபைனல் ரேட் கேட்குறாங்க. இதுக்கு பக்கத்தில் ஒன்று அறுபது ஒன்று எழுபது கிரையும் ஆயிருக்கு. இவங்க கேட்கும் விலையே கம்மியான விலை. நீங்கள் இடத்த விசிட் பண்ணுங்க, அனுசரித்து பேசிக்கலாம். Thank you for வாட்சிங்.